ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவில் Thulam ராசி என்பர்களுக்கான பலன்களை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக Thulam ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. அதுவும் இந்த மாதங்களில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கடவுள்களுக்கு உரிய மாதமாக தான் பார்க்கப்படுது. ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஐயப்பனுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம். சொல்லப்போனால் இந்த மாதத்தில் பரணி தீபமானது ஏற்றுவாங்க. பௌர்ணமியில் கார்த்திகை தீபம் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த நாள் சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பாங்க சிவபெருமானுக்காக. அது வந்து ரொம்பவே அற்புதமானது. இந்த முப்பது நாட்களும் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது கிடைக்கும். மேலும் இந்த மாதத்துல உமா மகேஸ்வர விரதம் அப்படின்றத மேற்கொள்வாங்க. இது தம்பதியர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து அதிகரிக்க செய்யும். மேலும் பிரிந்து இருக்கக்கூடியவங்க இந்த விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதற்கான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் நல்ல மாற்றமானது ஏற்படும். ஸோ பொதுவாக இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தமிழ் மாதம் எப்படி கணக்கீடு செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து தான் கணக்கீடு செய்கிறாங்க. அதாவது இந்த சூரியன் தாங்க முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் Thulam ராசியில் பயணித்து வந்த சூரிய பகவான் தற்போது செவ்வாயை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு வந்து நுழைஞ்சிருக்காரு. விருச்சக ராசியில பயணிக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களும், அதாவது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே கார்த்திகை மாதமாக தாங்க கணக்கீடு செய்யப்படுது. ஸோ இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது எவ்வளவு விசேஷமானது, எப்படி வந்து பிறக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Thulam ராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், இந்த நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க Thulam ராசி என்பர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை பற்றியும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தை தாங்க சூரிய பகவான் இப்போ வந்து நுழைஞ்சிருக்காரு. மேலும் லக்கணத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவானுடைய சஞ்சாரமானது காணப்படுது.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் குருவும் ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குருவினுடைய வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனை வந்து செய்திருக்காங்க. ஸோ கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சனி பகவானும் ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை வந்து செய்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த டைமில் Thulam ராசி என்பர்களுக்கான பலன்களும் வந்து கிடைக்க இருக்கு. வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். Thulam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த நாட்களில் முழுவதுமாக நீங்கள் பொறுமையாக வந்து இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்கிறதுனால முடிந்த அளவுக்கு நீங்கள் தான் வந்து பொறுமையாக வந்து இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்களுக்கான சேர்க்கைகளானது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் ரொம்பவே கவனமாகவும் வந்து இருங்க. கணவன் மற்றும் மனைவி இவங்க இருவருக்கிடையே இருக்கக்கூடிய காதலானது இப்போ தான் இனிமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும், வெளிப்படவும் வந்து ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் கொஞ்சமாவது நீங்கள் அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் ஒரு சில காரியங்களானது உங்களுக்கு மன அழுத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் முடிந்த அளவுக்கு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறது தாங்க நல்லது. தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்க முடியும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் கடினமாக வந்து உழைக்க வேண்டி இருக்கும். ஸோ அலுவலகம் சார்ந்த வேலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அரசு வழி ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு ஆர்வமானது அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை வந்து தாராளமாக சொல்லலாங்க. ஏன்னா மிகப்பெரிய விஷயங்கள்ல எல்லாம் உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்பட போகுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா Thulam ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. உங்களுடைய முன் கோபத்தை எல்லாம் குறைச்சிட்டு பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா பொறுமையும் நிதானமும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடியதுங்க. ஸோ நினைவில் வைத்துக்கோங்க. எப்பயுமே வந்து அவசரம் மட்டும் பற்றாதீங்க. உங்களுடைய நிதானத்தை மட்டும் நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுடைய நிம்மதியும் வந்து இழந்து போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே கூட அனுபவசாலிகளுடைய பேச்சை கேட்டு நீங்கள் நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. எல்லாமே நமக்கு தெரியும், நாமளே வந்து செய்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மட்டும் இந்த டைமில் வந்து நீங்கள் செயல்படாதீங்க. அனுபவம் இல்லாத விஷயங்களில் முடிந்த அளவுக்கு ஈடுபடாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய கிரகங்களும் கிரக மாற்றங்களும் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மை மற்றும் தீமைகளை வந்து தீர்மானிக்குதுங்கிறதுனால கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குது, கிரகங்கள் எல்லாம் எந்த இடத்துல இருக்குது, ஒரு விஷயம் செய்தால் அதனால நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இப்போ கிடையாதுங்க.
நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கான விஷயம் எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம ஆல்ரெடி வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருப்போம். ஸோ உங்களால் முடியும்னா கண்டிப்பாக அவங்கள வந்து வசூல் பண்ணி உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்து தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு தற்போது வந்து அறிவியல் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ இதனால் நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் Thulam ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் வேலை சுமையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வேலை சுமை, மன அழுத்தம், ப்ரெஷர் இது எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து திறமையாக செய்ய முடியாது, மகிழ்ச்சியாக செய்ய முடியாது, வெளிப்படையாக வந்து செய்ய முடியாது. இதுதாங்க நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. ஸோ இது போன்ற எந்த ஒரு அழுத்தத்தையும் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய டார்கெட்டை வந்து எப்படி முடிக்கணும் அப்படின்றதுல வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இது போல் ப்ரெஷர் மற்றும் மன அழுத்தம் எல்லாம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்தை வந்து நினச்சிட்டு இருக்கீங்களோ, என்ன டார்கெட்டை வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அடைய முடியாத சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டுடும். அதனால் எப்போதுமே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பிறகு அதுக்காக நம்ம வந்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். காலமும் நேரமும் நமக்காக எப்போதுமே வந்து காத்திருக்காதுங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துட்டு உங்களுடைய விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் போன்றவற்றையெல்லாம் சந்திப்பீங்க. ஏன் சொல்லப்போனால் சின்ன சின்ன நஷ்டம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் வந்து பொருட்படுத்திக்காதீங்க. பெரிய அளவில் அகலக்கால் எதுலையும் வைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறதுலேயே உங்களுக்கு இவ்வளோ பாதிப்புகள் இருக்கும் பொழுது பெரிய அளவில் முதலீடுகள் செய்தால் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும், சிந்திக்கணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்றதுனால ரொம்பவே வந்து கவனமாக வந்து செயல்படுங்க. மேலும் Thulam ராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குல தெய்வத்தை வந்து மனதார வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய பாதத்தை வந்து நீங்கள் இறுக்கமாக வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் அவங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து சேஃபாக வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டை மட்டும் தவற விட்டுறாதீங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் குலதெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் நம்ம நிறைய பதிவுகளில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பெயர் எதுவும் தெரியாது அப்படின்னா நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி நம்பிக்கையோடு வந்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய உதவியின் மூலமாகவும் அருளாசியின் மூலமாகவும் உங்களுக்கு நாட்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் Thulam ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக தினம்தோறுமே நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை எல்லாம் செய்துட்டு வருவது சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதனால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லாம் தீர்த்து கொடுப்பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் துளாராசி என்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட நாம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.